காலம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு சத்தியத்தை உள்வாங்க. எதிர்காலம் என்றுமே வராது, இறந்த காலம் இருந்ததே கிடையாது. நன்றாக கேளுங்கள். இந்த சத்தியம் புரிந்த பிறகு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆஹா, இந்த அளவுக்கு எளிமையான சத்தியம் புரியாமல் வாழ்வையே துக்கத்தில் தொலைத்தேனேன்னு யார் யாரெல்லாம் வெகுண்டு எழுகின்றீர்களோ அதுதான் ஆன்மீக எழுச்சி. இந்த சத்தியத்தின் பலம். இது புரிந்தவர்கள் பல பேர் நான் பார்த்திருக்கேன். இதை டேட்டு பண்ணியே வச்சுக்கிறாங்க. ஏன்னா மறக்காம பார்த்துக்கிட்டே இருக்கிறது. பெட்ரூம்ல வேணா எழுதி வச்சுக்கோங்க, இல்லை டேட்டு பண்ணி வச்சுக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, எதிர்காலம் எக்காலத்தும் வருவதில்லை. நாளைக்கு சந்தோஷமா இருக்கலாம், 10 லட்ச ரூபா வந்த உடனே அமைதியா இருக்கலாம், 10 கோடி ரூபா சம்பாரிச்சிட்டேன்னா அமைதியாயிடுவேன், 100 கோடி ரூபா லாட்டரியில கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷமாய் வாழ்க்கையே பூரண முழுமை அடைஞ்சிருவேன். எப்படியாவது இந்த பையனை இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா லைஃப்ல செட்டில் ஆயிட்டு ஹாப்பியா இருப்பேன். எப்படியாவது இந்த கோலை அச்சீவ் பண்ணிட்டேன்னா, இல்லை இந்த ஜாப் கிடைச்சிருச்சுன்னா, இந்த மாதிரியான கெரியர்ல செட்டில் ஆயிட்டேன்னா, இந்த கெரியர் பிரேக் த்ரூ அமைஞ்சிருச்சுன்னா, இந்த சினிமாவில் நடிக்கிற சான்ஸ் கிடைச்சிருச்சுன்னா லைஃப்லயே செட்டில் ஆயிடுவேன். உங்கள் வாழ்க்கையை எதிர்காலத்துக்கு விற்று கொண்டிருக்கும் அனைவரும் தயவு செய்து கேளுங்கள், எதிர்காலம் வருவதே இல்லை. காரணம் என்னன்னா, அந்த எதிர்காலம் ஒருவேளை நீங்கள் அந்த குறிக்கோளையே அடைந்து விட்டால் கூட நிகழ்காலமாகத்தான் வரும். அது நிகழ்காலமாக வரும் பொழுது இந்த எதிர்காலத்தின் மீதே உங்கள் வாழ்க்கையை தள்ளி போடுகின்ற இந்த மன அமைப்பின் காரணமாக 100 கோடி குறிக்கோள் 1000 கோடியா மாறிட்டு 1000 கோடி அச்சீவ் பண்ணிடலாம், அப்புறமா ஹாப்பியா இருக்கும்பா, அதுக்கப்புறம் என் லைஃபே செலிப்ரேஷன் தான்ப்பா, பார்ட்டி தான்ப்பா.
வருகின்ற டிசம்பர் 1 முதல் ஜனவரி 1 வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.